ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோ கேக்கு சாக்கோ ட்ரிஃபிள் ஒரு மாடல் பண்ண போகிறோம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் செட் வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே வாங்க, இப்போ நம்ம வந்து கேக்கு ரவுண்டு வந்து வெட்டியாச்சு. வெட்டிட்டு நம்ம லேயரும் கட் பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம இப்போ சுகர் சிரப் பண்ணணும். இது வந்து சாக்கோ ட்ரிஃபிள் வெளியே வந்து டிசைனாக இருக்கிறதுனால நம்ம வந்து லேயரில் வந்து ஃபுல் சாக்லேட்டே தான் கொடுக்கணும். க்ரீம் கொடுக்காம ஃபுல் சாக்லேட் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு நல்லா கரெக்டாக குவாலிட்டி நல்லா கரெக்டான குவாலிட்டியில் கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு சுகர் சிரப் அடிச்சிடலாம். ஃபுல் சாக்லேட்டு ட்ரிஃபிள் வந்து லேயரில் கொடுக்கும்போது என்னென்னா நம்ம வந்து சுகர் சிரப் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடணும். நம்ம நார்மலாக க்ரீம் அப்ளை பண்ணி பண்ண மாதிரி கேக்கு மாதிரி நம்ம வந்து ஜீரா வந்து அதிகமாக அடிக்கக்கூடாது. அதிகமாக அடிக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த சாக்கோ ட்ரிஃபிள் உள்ள திக்காக கொடுக்கறதுனால நம்மளுக்கு வந்து என்னென்னா ரொம்ப வந்து சொத்த சொத்தன்னு கேக் ஆயிரும், கட் பண்ணி சாப்பிட முடியாது. அதனால் நம்ம வந்து லைட்டாக வந்து சுகர் சிரப் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கொடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம ட்ரிஃபிள் க்ரீம் ஆட் பண்ணாமல் பியூர் ட்ரிஃபிளை வந்து கொடுக்க போகிறோம் பாருங்கள் எப்படின்ட்டு. இந்த ட்ரிஃபிள் வந்து நம்மளுக்கு வந்து க்ரீம் கண்டிஷனில் இருக்கணும் நம்மளுக்கு. அப்போ தான் வந்து லேயர் கொடுக்க ஈஸியாக இருக்கும். இல்லாட்டினா ரொம்ப செட் ஆகிடுச்சுன்னா, ரொம்ப டைட் ஆகிடுச்சுன்னா கேக் வந்து பிய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் அந்த ட்ரிஃபிள் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கூலிங்கான பகுதியில் வைக்காமல் நீங்கள் நார்மல் இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் கூலிங்கான பகுதியில் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து செட் ஆயிரும். செட் ஆகிடுச்சுன்னா கூட நீங்கள் லைட்டாக மைக்ரோனில் வச்சு லைட்டாக தேவையான அளவுக்கு நீங்கள் லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. கரெக்டான பக்குவத்துக்கு வந்தப்பறம் நீங்கள் லேயர் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதே மாதிரி எல்லாத்துலேயும் ட்ரிஃபிள் கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாமே க்ரீம் எதுவும் கொடுக்காம ஃபுல் சாக்லேட்டு ட்ரிஃபிளே நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம இதை ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நம்ம வச்சிடலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்று தூக்கி வச்சிடலாம். இப்போ எப்படின்னு பாருங்கள்.
இந்த மாதிரி நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சிடலாம். இப்போ இது வந்து லைட்டாக இப்போ நீங்கள் சைடில் ட்ரிம் பண்ணும்போது கொஞ்சம் சரியான வந்து கேக் வந்து கட் ஆகாது. எதுக்குன்னு காட்டி பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து இந்த ட்ரிஃபிள் வந்து லூஸாக இருக்கிறதுனால கேக் கட் பண்ணும்போது ஒரு மாதிரி சதைச்ச மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இதை வந்து அப்படியே நீங்கள் ஒரு ஃப்ரீசர்லேயே அல்லது ஃப்ரிட்ஜ்லேயே ஒரு 10 நிமிஷம் போட்டுருங்க, செட் ஆயிரும். செட் ஆகிடுச்சும் போது கட் பண்ண போகிறோம். செட் ஆன பிறகு நீங்கள் கட் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டிங் வந்து நீட்டாக வரும். அதனால் இப்போ நம்ம இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம ஃப்ரீசர்லேயே அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஓகேவா? இந்த மாதிரி ஹைட்டான கேக்கு பண்ணும்போது உங்களுக்கு வந்து கீழே சரிஞ்சிரும் அப்படின்னு நீங்கள் பயந்தீங்கன்னா உள்ளே ஸ்டிக்கு குத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சிகார் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து லைட்டாக ஃபுல் சாக்லேட் நம்ம உள்ளே குத்தினாலே நம்ம அதையும் அப்படியே சாப்பிட்றலாம். அதனால் இந்த மாதிரி இதையும் குத்திக்கலாம் நீங்கள், உங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும், சரியாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரஃப்பாக வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த கேக்கு தூள் வந்து உங்களுக்கு ஐசிங் பண்ணும்போது க்ரீமில் மேலே வந்துச்சுன்னா அது அசிங்கமாயிரும். அதனால் வந்து இந்த மாதிரி ரஃப்பாக வந்து ஒரு ஃபினிஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தூள் வந்து உங்களுக்கு மேலே வராது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே வந்து உங்களால் க்ரீமு நைஃப் எடுத்து நீங்கள் நைஃப்பில் வந்து க்ரீம் எடுத்து நீங்கள் வந்து ஐசிங் பண்ணதுக்கு முடிஞ்சால் நீங்கள் அப்படி பண்ணுங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி பைப்பிங் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு க்ரீம் வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக ஒரே ஸ்ட்ரென்த்தில் ஒரே மாதிரி ஈவனாக நீங்கள் க்ரீம் வந்து ஃபுல்லாகவே பைப்பிங்கில் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஐசிங் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஃபினிஷிங் எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே பைப்பிங்னாலே க்ரீம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஃபினிஷ் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படின்னு பாருங்கள். அவ்வளோதான், மேலே முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி கீழேயும் ஓகே, கீழேயும் முடிஞ்சிடுச்சு. நம்ம வந்து இப்படி பண்ணதுனால நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஃபினிஷிங் எடுக்க ஈஸியாக இருக்குது. இல்லை நம்ம நைஃப் வச்சு இப்படியே தேய்ச்சி தேய்ச்சி கொண்டு வரணும், அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி நீங்கள் சீட்டை வச்சு நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இல்லை நைஃப் வச்சும் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நீங்கள் டூம் ஷேப் பண்ணக்கூடிய சீட்டை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து மேலே வந்து நம்மளுக்கு அப்படியே நம்ம உள்ளே இழுத்து விட்டுடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. நம்ம ஐசிங் பண்ணதுக்கு மெத்தட் வந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எவ்வளோ ஹைட்டான கேக்குனா நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அவ்வளோதான், நம்ம ஐசிங் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஒரு 2-3 கலர் வரும், நம்ம அந்த கலரை ஆட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை பைப்பிங் வந்து பர்பிள் கலரில் க்ரீம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த கலர் எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ப்ளூ கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த பர்பிள் கலர் வந்துடும். இப்போ வந்து இந்த க்ரீம் வந்து நம்ம அங்கங்கே அந்த க்ரீம் லைட்டாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து லைட்டாக நைஃப் வச்சு லைட்டாக அங்கங்கே நம்ம டச் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு பிறகு நம்ம இன்னொரு ஃபினிஷிங் எடுத்துக்கலாம் இதில். ஓகே, நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து பிங்க் கலர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம அங்கங்கே வச்சிடலாம்.
அதே மாதிரி நம்ம லைட்டாக அங்கங்கே டச் பண்ணிக்கிட்டு ஓகே, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஒயிட்டு, பிங்க்கு, பர்பிள் இந்த மூணு கலரும் வந்து மிக்சிங்காக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரஃபாக ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃபினிஷ் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம இந்த மேலே உள்ளதை நம்ம மேலே இழுத்து விட்டுடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம சுகர் பேஸ்ட்டில் நம்ம அடியில் வந்து லைட்டாக ஒயிட் சாக்லேட்டு மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம். வச்சுட்டு நம்ம இந்த கார்னரில் வச்சிடலாம். அதே மாதிரி நம்ம இந்த ரெடி பண்ணி வச்ச வந்து சுகர் பேஸ்ட்டை வந்து நம்ம வச்சிடலாம். அடியில் வந்து சாக்லேட் டச் பண்ணனால நம்ம வந்து உழாது, நம்மளுக்கு டைட்டாக பிடிச்சிக்கிடும், கூலிங்கில் நம்மளுக்கு பிடிச்சிக்கிடும். இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இதில் வந்து பட்டர்ஃப்ளை வச்சு விட்டுடலாம்.
ஓகே, ஃபைனலாக நம்மளுக்கு கேக்கு இந்த மாதிரி லுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் கேக் செய்ய முடியும். இப்போ நம்ம லாஸ்ட்டில் டாப்பிங்கில் லைட்டாக பால்ஸ் போட்டு விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு கேக் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம நேம் வந்து கஸ்டமர் கொடுக்கல, நாளைக்கு காலையில் தான் வந்தோன்னே எழுதணும். ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து கேக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். கேக் வீடியோ எல்லாமே உங்களுக்காக தான் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். ஓகே, பாய். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Okay friends, bye.